மணிகளை தீயிலே பஸ்ஸிலே கொளுத்திவிட்ட ஆட்சி அதிமுக ஆட்சி என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அதே போல எடப்பாடி பழனிசாமி ஆட்சி செய்கின்ற நேரத்திலே தூத்துக்குடியிலே 7 போராளிகளை சுட்டுக் கொண்ட ஆட்சி எடப்பாடி பழனிசாமி என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது தாய்மார்களே. என்றைக்கும் மக்களுக்காக மகத்தான திட்டங்களை தந்து கொண்டு நாடு போற்றும் 4ஆம் ஆண்டு தொடரட்டும் பல்லாண்டு என்று சொல்லி வரலாற்று சிறப்பு மிகுந்த திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய தளபதியுடைய சாதனை மக்களெல்லாம் சென்று.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்கள். இப்பொழுது அமைச்சர் அவர்கள் நமது சிறப்பு பேச்சாளருக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்துவார்கள்.
நம்முடைய மாண்புமிகு தலைவர் தளபதியினுடைய ஆட்சி இன்னும் 4 ஆண்டுகளிலே என்ன செய்திருக்கிறோம் என்கின்ற அந்த சாதனை விளக்க பொதுக்கூட்டத்திற்கு வரவேற்புரையாற்றியிருக்கிற அன்புக்குரிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த லட்சிய முழக்கத்தோடு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய 6வது முறையாக ஆட்சி கட்டிலே திராவிட முன்னேற்ற கழகம் அமர்ந்த நிலையிலே முதல் முறையாக தமிழகத்தினுடைய முதலமைச்சர் பொறுப்பினை ஏற்று மாண்புமிகு தலைவர் தளபதி அவர்கள் ஒரு நெருக்கடியான சூழ்நிலையிலே முதலமைச்சருடைய பொறுப்பை ஏற்றுக்கொண்டார்கள். இன்றைக்கு நீங்கள் எல்லாம் இந்த திறந்த வெளியிலே சுதந்திரமாக உட்கார்ந்து கொண்டிருக்கிறீர்கள். நாங்கள் ஆட்சி பொறுப்பேற்ற நேரத்திலே கொரோனா என்கின்ற அந்த கொடுந்தொற்று, அதனாலே மக்கள் வெளியே வர முடியாத ஒரு சூழ்நிலை, அடுத்த வீடு எய்த்த வீட்டிலே கூட ஏதாவது ஒரு சூழ்நிலை, ஏதாவது ஒரு நல்ல நிகழ்ச்சி என்றாலும் சரி, துக்க நிகழ்ச்சி என்றாலும் சரி, சென்று கலந்து கொள்ள முடியாத சூழ்நிலைகள், பல திருமண நிகழ்ச்சிகள், காதணி நிகழ்ச்சிகள் இவைகளெல்லாம் ஒத்தி போடப்பட்டன. செப்டம்பர் அக்டோபருக்கு வைத்துக் கொள்வோம், ஆவணி மாதம் அல்லது அதற்கு பிறகு வைத்துக் கொள்வோம் என்று ஒத்தி போடப்பட்டன. யாரும் மறந்திருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். மறந்துட்டீங்களா? இப்படிப்பட்ட ஒரு கடுமையான நெருக்கடியான சூழ்நிலையிலே ஆட்சி பொறுப்பை ஏற்று ஒரு 3 மாத காலத்துக்குள்ள செப்டம்பர் மாதம் எல்லா வீட்லையும் கல்யாணம் நடக்க ஆரம்பிச்சிருச்சு, காதணி விழா நடக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு சுதந்திரமான சூழ்நிலையை இந்தியாவிலேயே முதல் முறையாக முதலாவதாக உருவாக்கிய மாநிலம் நம்முடைய தமிழ் மாநிலம். உங்களுடைய உயிரை காப்பாற்றியது மட்டுமல்ல, உங்களை சுதந்திர காற்றை சுவாசிக்க வைத்தவரும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். எண்ணி பாருங்க, அன்றைக்கு யாராச்சும் இனிமேல் எப்போ வெளியே வருவோம், அடுத்த வீடை எப்போ போய் பார்ப்போம், இந்த சூழ்நிலை எப்பொழுது மாறும், கொரோனா தொற்று எப்பொழுது ஒழியும் என்று இருந்த நேரத்திலே எல்லா மாநிலங்களும் வந்து ஆக்சிஜன் சிலிண்டர் கொண்டு வந்து கொடுத்தாங்களோ இல்லையோ, எங்கே இருந்தாவது கொண்டு வந்து இரவு 12 மணி ஆனாலும் ஒவ்வொரு மருத்துவமனைக்கும் அனுப்புகிற பணியை அன்றைக்கு அமைச்சர்களாக இருந்து நாங்கள் பார்த்தோம். அதுதான் அன்றைக்கு எங்களுடைய தலையாய பணி. மக்கள் உயிர் காக்கின்ற பணியை செய்யுங்கள் என்று எங்களை அனுப்பி வைத்தவர் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். ஆட்சி பதவி வந்தவுடன் நாங்கள் எங்களுடைய துறைகளை கவனிக்கவில்லை, மக்களை கவனித்தோம். நாட்டிலே இருக்கக்கூடிய அந்த அசாதாரண சூழ்நிலையை மாற்ற வேண்டும் என்பதற்காக, மக்கள் இன்றைக்கு சுதந்திரமாக நடமாட வேண்டும் என்பதற்காக இந்த அரசு எடுத்த நடவடிக்கைகளைப் போல இந்தியாவிலே எந்த மாநில அரசும் எடுக்கவில்லை என்பதை எங்களால் நெஞ்சை நிமிர்த்தி சொல்ல முடியும். உங்களை கொரோனாவிலிருந்து காப்பாற்றி இருக்கிறோம். கொரோனா தொற்று வந்த நேரம் அன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அன்றைக்கு இருந்த முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி இடத்திலே 5000 ரூபாய் கொரோனா நிவாரண நிதி கொடுங்கள் என்று சொன்னார். 1000 ரூபாயை தந்தார்கள். 4000 ரூபாய் தர முடியாது, எங்கள் கஜானா காலி என்று சொல்லிவிட்டார்கள். ஆனால் ஆட்சி பொறுப்புக்கு வந்தவுடன் ஜூன் மாதமும் ஜூலை மாதமும் அந்த 4000 ரூபாயை 2000 2000 2 தவணைகளிலே தர முடிந்ததா இல்லையா? எடப்பாடி பழனிசாமியாலே தர முடியாததை, எடப்பாடி பழனிசாமி நான் தர முடியாது என்று சொன்னதை தந்து காண்பித்தவர் நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள். நாங்கள் மே மாதம் தான் பதவியேற்றோம். ஜூன் ஜூலையிலே இன்றைக்கு தரக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது என்று சொன்னால் அவர்கள் நிச்சயமாக ஜனவரி மாதம் தந்திருக்க முடியும். தருவதற்கு அவர்களுக்கு மனமில்லை. ஆனால் கஜானா எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, தமிழகத்து தாய்மார்கள் தங்களுடைய உணவுக்காக அவர்கள் கஷ்டப்படக்கூடாது. அதற்காக நான் எந்த பாடுபட்டாவது சேர்த்துக் கொள்கிறேன். என்னுடைய அரசினுடைய நிதியிலே இருந்து 4000 ரூபாயை தாய்மார்களுக்கு தந்த ஒரு தலைவர் தான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர். இன்னும் ஒன்று சொல்கிறோம், 7/5/2021க்கு முன்னால் அரசு நகர பேருந்துகளை நீங்கள் நிறுத்தினா கூட நிறுத்த மாட்டாங்க, ஸ்டாப்பில் கூட போயிடுவாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை அன்றைக்கு இருந்தது. ஆனால் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சி பொறுப்பை ஏற்றவுடன் கலைஞர் விடியல் பயணம் என்கின்ற திட்டத்தை தந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய தாய்மார்கள் தனக்கு ஓட்டு போட்டவங்களா ஓட்டு போடாதவங்களா அதை பற்றி கவலை இல்லை, என்னுடைய தாய்மார்கள் என்னுடைய பெண்கள் அவர்கள் இலவசமாக கட்டணம் இல்லாமல் அரசு பேருந்திலே நகர பேருந்திலே பயணம் செய்ய வேண்டும் என்கின்ற உத்தரவை தந்தவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்.
அதனால ஒவ்வொரு சகோதரிக்கு எவ்வளோ மிச்சமாக இருக்கலாம், ஆனால் குறைந்தபட்சம் ஒவ்வொருவருக்கும் 1000 ரூபாய் மாதம் சேமிப்பு. 2021 ஏப்ரல் மாதம் இல்லாத சேமிப்பை ஜூன் மாதத்திலே உங்களுக்கு 1000 ரூபாய் சேமிப்பை தந்த அரசு தான் தலைவர் தளபதியினுடைய அரசு. கையில் தான் பணம் தரணும்னு இல்லை, ஏதாவது ஒரு வகையிலே உங்கள் கையிலே பணப்புழக்கத்தை உருவாக்க முடியும் என்பதை நிரூபித்து காண்பித்த அரசு இந்த அரசு. மாசம் மாசம் 1000 ரூபாய் தந்துடுறோம்னு சொல்றதுல பெருமை அல்ல, அந்த 1000 ரூபாயை நீங்களே திரட்டிக் கொள்வதற்கான வழிவகையை காண்பிப்பது ஒரு அரசினுடைய தலையாய பணி. அதையும் செய்திருக்கிற அரசு இந்த அரசு. அதற்கு பிறகு மகளிர் உரிமை தொகை, தலைவர் கலைஞருடைய பெயராலே மகளிர் உரிமை தொகை. அது உங்களுடைய உரிமை தொகை, உதவித்தொகை அல்ல, உரிமை தொகை என்று சொல்லி இந்தியாவிலேயே மகளிருக்காக உரிமை தொகையை தந்த முதல் மாநில அரசு தமிழ்நாடு அரசு, தலைவர் தளபதி. எங்கேயாவது உண்டா? இப்ப மாசம் 2000 ரூபாயை உங்களுக்கு அரசு ஏதாவது ஒரு வகையிலே ஒவ்வொரு மாதமும் தந்திருக்கிறதா இல்லையா? எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில இருந்ததா? தந்தார்களா? உங்களுக்கு மிச்சம் ஏற்பட்டதா? கையிலே 2000 ரூபாய் மாதா மாதம் கிடைத்ததா? எண்ணி பாருங்கள். அப்படி ஒவ்வொன்றையும் திட்டமிட்டு திட்டமிட்டு தந்திருக்கின்ற அரசு தான் இந்த அரசு. அதே போல நம்ம வீட்டு பெண் பிள்ளைகள், அவர்களை உயர்பள்ளிக்கு அனுப்ப வேண்டும் என்று சொன்னால் கல்லூரிக்கு போனால் காசு செலவாகும், அதுக்கப்புறம் அதுக்கு மேலே படித்த மாப்பிள்ளையை பார்க்கணும், அதனால நம்ம +2 ஓடையே நிறுத்தி விடுவோம் என்று எத்தனை தாய்மார்கள் கடந்த காலங்களில் நிறுத்தி இருக்கிறீர்கள். ஆனால் உங்களுடைய மகளை நீங்கள் மேல் படிப்பு படிக்க வையுங்கள், அவருக்கு மாதா மாதம் 1000 ரூபாயை நான் தருகிறேன் என்று தனையனாக இருந்து தந்திருக்கிற தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர். எந்த மாநிலத்திலாவது உண்டா? இந்தியாவில் எங்கேயுமே பெண்களுக்கு உயர்கல்வி படிப்பதற்கு மாதம் 1000 ரூபாய் வழங்குகிற திட்டம் கிடையாது. அதையும் தந்திருக்கிற தலைவர். அதனால என்ன ஆச்சுன்னா, இன்றைக்கு கல்லூரி படிப்பு படிக்கிற பெண்களுடைய எண்ணிக்கை இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் அதிக 2 மடங்கு. அதே போல வேலைக்கு செல்லுகிற பெண்களுடைய பங்கெடுப்பு என்பது இந்தியாவிலேயே முதன்மையான மாநிலம் தமிழ்நாடு. இதெல்லாம் நாங்கள் பொய் சொல்லலை, உண்மை. இதெல்லாம் கடந்த காலத்தில் இருந்ததா? பெண்கள் வேலை வாய்ப்பிலே முதன்மையான மாநிலமாக தமிழ்நாடு இருந்ததா? உயர்கல்வியிலே பெண்கள் படிக்கின்ற அதிகமாக படிக்கின்ற மாநிலமாக தமிழ்நாடு இருந்ததா? மகளிர் உரிமை தொகை தந்தார்களா? விடியல் பயணம் இருந்ததா? புதுமை பெண் திட்டம் இருந்ததா? எதுவுமே கிடையாது. எல்லாவற்றையும் கொண்டு வந்தது தலைவர் தளபதி. அதை போல உடனே எல்லா பையங்களும் கேட்டாங்க, எல்லாமே பெண்களுக்கே கொடுக்குறீங்களே, நாங்கள் மாணவர்கள் என்ன பண்ணுவதுன்னு. இந்த உங்களுக்கும் தமிழ் புதல்வன், நீயும் 1000 ரூபா வாங்கிக்க, உயர்கல்வி படி என்று படிக்க வைத்த தலைவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர். எனவே இப்படி பல்வேறு திட்டங்கள், நான் முதல்வன் திட்டம், அதன் மூலமாக இன்றைக்கு அரசு பள்ளிகளிலே படித்துவிட்டு வந்து இன்றைக்கு IAS IPS தேர்விலே வெற்றி பெறுகின்றவர்களுடைய எண்ணிக்கையை தமிழகத்திலே அரசு பள்ளி மாணவர்கள் இன்றைக்கு அதிகமாக காட்டியிருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த அரசு எடுத்த கல்வியிலே எடுத்த நடவடிக்கைகள். கல்வி புரட்சி என்று சொன்னால் இந்தியாவிலே தமிழ்நாடு தாங்க. ரெண்டே மொழி தான், நமக்கு மும்மொழி கிடையாது, ரெண்டு மொழி தான். ஆனால் அந்த இரண்டு மொழியை வைத்துக் கொண்டு இன்றைக்கு சாதித்துக் கொண்டிருக்கிற ஒரு மாநிலம் தமிழ்நாடு. மற்றவர்களோடு தொடர்புக்கு ஆங்கிலம், இங்கே நாம் அனைத்தையும் புரிந்து கொள்ள தமிழ், இவை இரண்டும் எனக்கு போதும். இன்னும் சொல்ல போனோம்னா நாங்கள் அதான் யாரும் கேட்டாங்கன்னு சொல்லுவோம், சீனாவுக்கு போனோம்னா அவன் சீன மொழி தான் படிக்கிறான், அவன் ஆங்கிலம் கூட படிப்பது கிடையாது. ஜப்பானுக்கு போனீர்கள் என்றால் அவன் ஜப்பானிய மொழி தான் படிக்கிறான், ஆங்கிலம் படிப்பது கிடையாது. அங்கே எந்த இடத்துல ஆங்கிலத்தில் போர்டுகள் கூட கிடையாது. எங்கேயாச்சும் ஒவ்வொரு இடத்துல பார்த்தா அதிசயம். ஆனால் அவர்கள் இன்றைக்கு பல்வேறு தொழில்களிலே முன்னேறி இருக்கிறார்களா இல்லையா? தங்கள் தாய்மொழி படிப்பை வைத்துக் கொண்டு அவர்களாலே முன்னேற முடியும் என்கின்ற பொழுது ஏன் தமிழ் மாணவனால் முன்னேற முடியாது, தமிழனால் முன்னேற முடியாது? இதுதான் நாங்கள் எடுத்து வைக்கின்ற கேள்வி. கட்டாயப்படுத்தாதீங்க, அவங்க விருப்பப்பட்டா படிச்சுட்டு போறாங்க, அது ஆட்சேபனை கிடையாது. மொழி திணிப்பு என்பது இருக்கக்கூடாது. அதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை. நாங்கள் இந்திக்கு எதிரிகள் அல்ல, இந்தி திணிப்புக்கு எதிரிகள். திணிக்காதீர்கள் என்று சொல்லுகிறோம். எனவே இப்படி ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டு வந்தீர்களே ஆனால் மருத்துவத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இன்றைக்கு பல்வேறு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் பல்வேறு புதிய கட்டிட வசதிகளை இந்த 4 ஆண்டிலே பெற்றிருப்பதைப் போல தமிழ்நாட்டில் எங்கேயாவது உண்டா? அதை போல மக்களை தேடி மருத்துவம் உங்க வீட்டுக்கே வந்து பிபிக்கும் சுகருக்கும் இரத்த கொதிப்பு சர்க்கரை நோய் இருந்தால் மருந்து தருகின்ற அந்த முறையை அறிமுகப்படுத்தி வீடு தேடி வந்து உங்களுக்கு மருத்துவம் பார்த்திருக்கின்ற அந்த முறை எங்கேயாவது கடந்த காலத்தில் இருந்ததா? எண்ணி பாருங்கள். ஒவ்வொன்றையும் ஏழை எளிய மக்களை எண்ணி பார்த்து திட்டம் தீட்டி ஆட்சி நடத்துகிற ஒரு அரசு தான் தலைவர் தளபதியினுடைய அரசு. இது மக்களுக்கான அரசு, மக்களுடைய அரசு. எனவேதான் இது திராவிட மாடல் அரசு என்று சொன்னால் அனைவரும் இன்றைக்கு ஒன்று, எல்லோருக்கும் எல்லாம். நமக்குள் ஏற்றத்தாழ்வு கிடையாது. நாம் அண்ணன் தம்பிகள், அக்கா தங்கைகள், இங்கே எல்லாமே சமம். சமூக நீதி பாதுகாக்கப்பட வேண்டும், சகோதரத்துவம் இங்கே நிலைநிறுத்தப்பட வேண்டும். அதுதான் தலைவர் திராவிட மாடல் ஆட்சியினுடைய தலையாய பணிகள். அதை இன்றைக்கு சிறப்பாக செய்து எல்லா மக்களையும் வாழ வைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு அரசு மாண்புமிகு தலைவர் தளபதியினுடைய அரசா இல்லையா?
நாங்கள் யாருக்கு எதிரிகள்? இன்றைக்கு தமிழ்நாட்டை நோக்கி அத்தனை தொழிற்சாலைகள் வருகின்றன என்று சொன்னால் இது அமைதி பூங்காவாக இருக்கின்ற ஒரே காரணத்தினால். இதை போல இந்தியாவில் எந்த மாநிலமாவது இருக்கிறதா? எனவே இப்படி அமைதி பூங்காவாக எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய எல்லோருக்குமான அரசாக, எனக்கு வாக்களித்தவர்கள் வாக்களிக்காதவர்கள் என்று பார்க்க மாட்டேன். எனக்கு வாக்களித்தவர்கள், மாண்புமிகு தலைவர் தளபதி அவர்கள் சொன்னது, அவருக்கு வாக்களித்தவர்கள் ஒரு நல்ல அரசுக்கு நல்ல முதலமைச்சருக்கு வாக்களித்திருக்கிறோம் என்று அவர்கள் பெருமைப்பட வேண்டும். வாக்களிக்காதவர்கள் இப்படிப்பட்ட ஒரு அரசுக்கு நாங்கள் வாக்களிக்க தவறிவிட்டோமே, அடுத்த முறை அவர்களுக்குத்தான் நாங்கள் வாக்களிப்போம் என்று உறுதியேற்கக்கூடிய அளவிலே எங்களுடைய ஆட்சி இருக்கும் என்று சொன்னால் அதை இன்றைக்கு நடத்தி காண்பித்துக் கொண்டிருக்கிறார். இது அனைவருக்குமான ஆட்சி. இதுதான் இந்த நான்காண்டு சாதனை என்பதை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.